இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து சொந்தங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சுட சுட சாப்பாடு வச்சு நம்ம சுட சுட சாம்பார் மஷ்ரூம் கிரேவி வச்சு சாப்பிட போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து வாரத்தில் நம்ம இது மாதிரி ஒரு முறை வந்து முருங்கைக்கீரை வந்து இப்படி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரசம் சூப்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம். இது மாதிரி வதக்கி சாப்பிட்லாம், கூட்டு பொரியல் மாதிரியும் இது மாதிரி சாம்பார் வச்சு சாப்பிட்லாம். கால்சியம் கம்மியாக இருக்கிறவங்க, இரும்பு சத்து கம்மியாக இருக்கிறவங்க வந்து முருங்கைக்கீரை வந்து இப்படி எடுத்து சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. பசங்களுக்கு வந்து கூட்டு பொரியல் மாதிரி செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி சாம்பார்னால் சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ருவாங்க. இதுக்கு நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து துவரம் பருப்பு வந்து நான் வந்து 2 கைப்பிடி 2.5 கைப்பிடி எடுத்திருக்கேங்க. நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பருப்பு எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி வந்து எனக்கு வந்து இப்போ பருப்பு வந்து ஒரு விசில்லே குழஞ்சிருங்க, ரொம்ப குழஞ்சி போயிடும். என்னன்னு தெரில. நானும் ஒவ்வொரு இடத்துலையும் தண்ணி மாற்றி மாற்றி வச்சு பார்க்குறேன். அந்த ஒரு விசிலுக்கே நம்மளுக்கு வந்து குழஞ்சிரும். அடுப்புலேருந்து டக்குன்னு எடுத்து கீழே வச்சுட்டா கொஞ்சம் பருப்பு நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். இல்லாட்டி நல்லா குழஞ்சி குழம்பே நல்லா இருக்காதுங்க. பூண்டு வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு விசில் விட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இப்போ மஷ்ரூம் வந்து கொஞ்சம் மண்ணாக இருக்கும், அதில் வந்து கொஞ்சம் மண் பிடிச்சாப்புல இருக்கும். அதை கழுவி நம்ம எடுத்துக்குவோம். 2 டப்பா நான் வாங்கியிருந்தேன். 2 டப்பா சேர்த்தா கொஞ்சம் கொஞ்சம் தாங்க நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து எங்கள் வீட்டில் பசங்களுக்கு ரொம்ப மஷ்ரூம் பிடிக்கும். அதனால் 2 டப்பா வாங்கிக்கிறது. நல்லா கழுவி சுத்தம் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இதை நான் கட் பண்ணி நாலாக கட் பண்ணிக்கிறேங்க. கொஞ்சம் சின்னதாக இருந்துச்சுனாக்கா 2ஆக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா நாலாக கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து ட்ரையாக நம்மளுக்கு வந்து சாப்பாட்டில் அந்த எல்லாம் தீர்ந்ததுக்கப்புறம் இந்த சட்டியில் போட்டு சாப்பாடு போட்டு பிசைஞ்சு தந்தா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அந்த கிரேவி ட்ரையாக இருக்கிறதுல மசாலாவோடு போட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வந்து மஷ்ரூம் வந்து எண்ணெய் ஊற்றி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் 1.5 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நல்லா பொடிசாக சாப்பரில் போட்டு கட் பண்ணால் சீக்கிரம் வந்து வெங்காயம் வதங்கிடுங்க. இப்போ நான் வந்து தக்காளி வந்து நம்ம வந்து பேஸ்ட்டை நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். தக்காளி வந்து எப்படி தான் நம்ம கட் பண்ணி சேர்த்தாலும் கொஞ்சம் வதங்க மாட்டேங்குது, கல் மாதிரி தான் நம்மளுக்கு இருக்கு. அதனால் நான் அரைச்சே நான் சேர்த்துக்குவேன். எந்த ஒரு கிரேவி சிக்கன் மட்டன் செஞ்சாக்கா நான் அரைச்சே நான் சேர்த்துக்கிறேன் தக்காளியை. நான் வந்து அப்புறம் வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை வந்து நம்ம கொஞ்சம் அதிகப்படியாகவே சேர்த்தாலே ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. எந்த கிரேவினாலும் செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து மசாலா தேவையான மசாலா பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3/4 ஸ்பூன்ட்ட வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் 1/4 ஸ்பூனு, மல்லித்தூள் வந்து 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. தனி மல்லித்தூள் தான், நான் இதில் வந்து எந்த மசாலாவும் சேர்த்து அரைக்கல, தனியான மல்லித்தூள். கரம் மசாலா வந்து ஒரு 1/4 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன். நல்லா மசாலாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலா வந்து வேகிற பச்சை ஸ்மெல் போகிறதுக்கு கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு வேக வச்சுக்கோங்க. மஷ்ரூம்லேயே கொஞ்சம் தண்ணி விடும், நல்லா பார்த்து நீங்கள் தண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ நான் வந்து கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்க மஷ்ரூம் வந்து சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் நம்ம கொட்டிட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். மூடி போட்டு வச்சிங்கனாக்கா மஷ்ரூமில் கொஞ்சம் தண்ணி விடும். அதுக்கு மூடி போட்டு நம்ம லோ ஃப்ளேமில் வச்சாக்கா ட்ரை ஆகிடுங்க. இது ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லை, மஷ்ரூம் வந்து சீக்கிரம் வெந்துடும். குழம்பா வேணுங்கிறவங்க இது மாதிரி வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அது மாதிரி தேங்காய் அரைச்சி ஊற்றி, தேங்காய் சோம்பெல்லாம் நம்ம அரைச்சி ஊற்றி வச்சோம்னா அது குழம்பா வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும். சாப்பாட்டில் போட்டு திங்கிறதுக்கும். இப்போ மல்லி தழையும் புதினா தழையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் கொதிக்கிறப்ப சேர்த்திங்கன்னா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அது இறங்கி நல்லாயிருக்கும், அதோடய வாசமும் நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் போடாமல் கொஞ்சம் கொதிக்கும் போதே நீங்கள் சேர்த்து பாருங்கள், அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து மூடி போட்டு நம்ம ட்ரை ஆகிற வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு ட்ரையாக வேணுன்னா ட்ரையாக வச்சுக்கோங்க. இல்லை இப்போ நல்லா பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி வேணுனாக்கா கொஞ்சம் பிசைஞ்சு வச்சுக்கிற மாதிரி கிரேவி மாதிரி வச்சுக்கோங்க. கொஞ்சம் ட்ரையாக தான் நான் வச்சுருந்தேன். லாஸ்ட்டாக வந்து கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதாங்க. நம்மளுக்கு வந்து மஷ்ரூம் கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சி. லாஸ்ட்டாக தீர்ந்ததுக்கப்புறம் நம்ம சட்டியில் போட்டு சாப்பாடு பரட்டி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்ம வந்து முருங்கைக்கீரை சாம்பார் வந்து வச்சுக்கலாம். பருப்பு இறக்கி வச்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரம் வச்சு நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம் தாளிப்புக்கு. இப்போ ஏற்கனவே பருப்பில் வந்து வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சுருக்கோம். கடுகு போட்டுக்கலாம். நான் ஜீரகம் போட மறந்துட்டேன், நீங்கள் ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. 2 மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நம்ம ஏற்கனவே சேர்த்துருக்கனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தக்காளி எதுவும் சேர்க்க வேண்டாம். சாம்பார் தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த எண்ணெயில் போட்டு நம்ம சாம்பார் தூள் வதக்கும் போது அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சாம்பார் வந்து நல்லா வாசமாக இருக்கும் நம்மளுக்கு வந்து சாம்பாரோட வாசம். இப்போ வந்து வேக வச்ச பருப்பு தண்ணி நம்ம ஊற்றிக்குவோம். அந்த ஒரு விசிலே நம்ம டக்குன்னு உடனே நம்ம குக்கரை எடுத்து கீழே வச்சிட்டோம்னா நம்மளுக்கு பருப்பு கொஞ்சம் நல்லா முழுசாக கிடைக்கும். இல்லாட்டி நம்மளுக்கு குழஞ்சி தாங்க போகுது. உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உருவி வச்சுருக்க முருங்கைக்கீரையை நம்ம வந்து போட்டுக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. 2 சாம்பாருக்கும் மஷ்ரூம் கிரேவிக்கும் சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு போட்டு சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் காரம் வேணால் நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இல்லை தேங்காய் சோம்பெல்லாம் அரைச்சி ஊற்றுவாங்க, நான் அதெல்லாம் அரைச்சி ஊற்றலை. அது மாதிரி ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. தேங்காய் சோம்பு சேர்த்து அரைச்சி ஊற்றுனீங்கன்னா சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்துலலாம் அப்படி தான் செய்வாங்க. தேங்காய் சோம்பு வந்து அரைச்சி ஊற்றிடுவாங்க லாஸ்ட்டாக. அரைச்சி ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுவாங்க. நான் சேர்க்கல, நான் எனக்கு மட்டும்தான் வச்சுருக்கனால நான் கம்மியாக சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் சேர்க்கல. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பாடு போட்டு சாப்பிட வேண்டியதான். இது மாதிரி முருங்கைக்கீரை கிடச்சதுனாக்கா நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்காய் சோம்பு வேணாலும் நீங்கள் அரைச்சி சேர்த்து ஊற்றிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சோம்போட வாசம் சூப்பராக இருக்கும் சாம்பாரில். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.